நாம் ஒரு புது லேஅவுட் ஒன்று பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகா கார்டனுக்கு பக்கத்தால் இருக்கிறது. ஸ்ரீ விநாயகா நகர், டிடிசிபி அப்ரூவ்டு, தார் ரோடு, ட்ரைனேஜு, ஸ்ட்ரீட் லைட்டு அனைத்து வசதிகளும் உள்ளது. குடியிருப்பு அருகாமையிலே பார்த்திங்கன்னா குடியிருப்பு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தாலே இருக்குது. இங்கேருந்து திருச்செங்கோடு டவுன் பஸ் நிலையம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் சைட்டிலிருந்து. மெயின் ரோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு ரைட்டு லெஃப்ட்டு எது எடுத்தாலும் சரி main road, Salem main road போய் ஜாயின் பண்ணிடும். இந்த சைட்டோடைய சிறப்பு அம்சம் வந்து பார்த்திங்கன்னா சைட்டை சுற்றிலுமே வீடுங்க இருக்குது. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே நல்ல டெவலப்பான ஏரியா. உடனடியாக பார்த்திங்கன்னா பேங்க் லோன் வந்து கிடைக்கும். வாங்க நம்ம மெயின் ரோடு போய் பார்த்துருவோம். இது வந்து பிளாட்டிலிருந்து மெயின் ரோட்டுக்கு போகிற வழி. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டோட எலிவேஷன், ஃப்ரண்டேஜ் பிளாட்டுக்கு. இந்த தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போய் கைலாசமலை பிள்ளையார் கோயில்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கும்.